புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் அருகில் பாப்பையா மஹாலில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற அலுவலகம் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மாநில செயலாளர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் வினோத் பி. செல்வம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற அமைப்பாளர் கே.டி. ராகவன், பாராளுமன்ற பார்வையாளர் தட்சிணாமூர்த்தி, இணை அமைப்பாளர் சம்பத்ராஜ் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜகவில் புதிதாக இணைந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் பிரவீன்குமார், தினகரன், கோபாலகிருஷ்ணன், மாவட்ட தலைவர்கள் மோகனராஜா, வேதா சுப்பிரமணியன், பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஜெகதீசன் மகேஸ்வரி, பாலாஜி தங்கவேல், குருமூர்த்தி மற்றும் பாராளுமன்ற அலுவலக பொறுப்பாளராக சௌபாக்கியா, இணை பொறுப்பாளராக சுரேஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் நகர தலைவர் கஜேந்திரன் கலந்து கொண்டதுடன் மாவட்ட நகர நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.